அஞ்சாமை பட விமர்சனங்க. இதில் ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ரகுமானை பார்க்கலாம். ரகுமானுடைய ரசிகர்கள் இது இந்த படத்தை விரும்பி பார்க்கலாம். ஏன்னா கதையும் நல்ல கதை. ஒரு ரொம்ப ஒரு கூத்து கலைஞர்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்றத எடுத்து காட்டுற கதை. கூத்துக்கலைஞராக விதார்த்து அவர் மனைவி மகளோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. மாவட்டத்தில் முதலாக வர மகன் என்ன மா தேர்வு மகன் மருத்துவம் படிக்க விரும்புகிறான். அதில் என்னங்க தப்பு? அப்பொழுது நீட் தேர்வு முறை அமுலாகிறது. இதனால் கடன் வாங்கி நீட் பயிற்சி மையத்திற்கு மகனை அனுப்பி வைக்கிறார் விதார்த்து. நீட்டு தேர்வு மையம் ஜெய்ப்பூரில் ஒதுக்கப்பட்ட மகனுடன் ரயிலில் ரயிலில் அதுலேயும் ஒதுக்கப்பட்ட மக மகளுடன் ரயிலில் ஜெய்ப்பூர் செல்கின்றார். அங்கு பசி, பயணக்கலப்பு, மன அழுத்தம் காரணமாக விதார்த்தி இறந்துறாரு. சன் தந்தையுடைய சாவுக்கு அரசாங்கத்தான் காரணம் என கோர்ட்டுக்கு செல்கின்றான். அவனுக்கு தான் உதவி செய்கிறாரு ரகுமான் சார். தன் கதையை கதைக்கு நர நடிகனாக வரும் விதார்த்து அவருடைய காட்சிகளை ரொம்ப பொறுப்பாக க தந்தையுடைய கதாபாத்திரத்துக்கு ஏற்ப நடிச்சிட்ருக்காரு. அவர் தான் சினி ப படம் முழுசும் வராரு. நேர்மையான காவல் அதிகாரியாக மாணவனா மாணவனுக்கு வழக்கு தொடுக்கும் பங்களிப்பை கச்சிதமாக செய்திருக்கிறார் ரகுமான். வாணி போஜனுக்கு இதில் ரொம்ப பெருசாக இடம் இல்லை. விதார்த்துக்கு மகனாக வரும் கிருத்திக் மோகனின் நடிப்பும் ரொம்ப சிறப்புங்க. இது இது மாதிரியான படம்லாம் நம்ம தியேட்டரில் போய் பார்க்கணும். இது மாதிரி ஒரு பாராபட்சம் இருக்கிற ஒரு கேஸ்ட்டை நாம் கண்டிப்பாக கண்டிக்கணும்.